Chennai ஜாம்பஜாரில் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சாப்பிட்டு பணம் தர மறுத்த கடை ஊழியர்களை தாக்கிய நபரை போலீசார் தேடி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கி கேட்கலாம். சசிதரன், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை ஜாம்பஜார் பகுதியில் கடையில் பிரியாணி வாங்கிவிட்டு பணத்தை கேட்டபோது குடிபோதையில் இருந்த நபர்கள் கடையில் இருக்கக்கூடிய ஊழியர்களை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை ஜாம்பஜார் பிள்ளையார் கோவில் தெருவில் செயல்பட்டு வரும் துரித உணவகத்தில் பிரியாணி வாங்கி பணத்தை கேட்டபோது அந்த நபர்களை தாக்கியிருக்கிறார்கள். 3 நபர்கள் அந்த கடைக்கு சாப்பிட வந்திருக்கிறார்கள். அண்ணா சாலை பகுதியை சேர்ந்த முகமது நௌஷத் என்கிறவர் இந்த பகுதியில கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில நேற்று இரவு கடைக்கு வந்த பிரசன்னா உட்பட அவரது நண்பர்கள் ஒரு 3 பேர் பிரியாணி வாங்கியதாக கூறப்படுகிறது. அப்போது வாங்கிய பிரியாணிக்காக பணத்தை கேட்டிருக்கிறார்கள். இதில் மதிபோதையில் இருந்த பிரசன்னா மற்றும் அவரது நண்பர்கள் கடையில் இருக்கக்கூடிய நபர்களை சரமாரியாக தாக்கும் காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் காவல் கட்டுப்பாடு அறிக்கை தகவல் தெரிவித்தவுடன் போலீசார் அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் பூத்தில் இருந்து வருவதற்குள் அவர்கள் மறைந்து விட்டிருக்கிறார்கள். தற்போது சிசிடிவி கேமரா காட்சிகளை பறிமுதல் செய்த ஜாம்பஜார் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய நபர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.